ஃபர்ஸ்ட் நாள் உழவர் சந்தைக்கு வெங்காயம் கொண்டு போய் போட்டுட்டு வந்தாச்சுங்க. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மகிக்குட்டியை ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு திரும்ப வந்து வெங்காயம் பொசிக்கிறதுக்கு உட்காந்தாச்சு. காலையிலேருந்து பொசிச்சு வச்ச காய் எல்லாமே வந்து மூட்டை போட்டுட்டு உழவர் சந்தைக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் கரெக்டாக கேட் நீக்கிற டைமுக்கு தான் வந்து வருவோம். முன்னாடியே உள்ளே கொண்டு போய் கார் நிறுத்திட்டோம் அப்படின்னா எந்த கடை கிடைக்குதோ அந்த கடைக்கு நம்ம திருப்பிட்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம டோக்கன் வந்து போட்டு குலுக்கல் முறையில் நம்மளுக்கு கடை கிடைச்சோடனே வந்து பார்த்திங்கன்னா பரபரன்னு வண்டியெல்லாம் வந்து மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஒதுங்குறதுக்கு அதுக்கெல்லாம் எதுக்குமே டைம் இருக்காது, இடமும் இருக்காது. அதனால வந்து அந்த இடத்துல ஏன் பதட்டமாயிட்டு இருக்கணும்னு வெளியிலேயே வண்டியை வந்து பார்க் பண்ணிடுறதுங்க. கடை கிடைச்சதுக்கப்புறமா இந்த கடை தான் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த கடையில் வந்து அப்படியே பையன் நகர்த்திட்டு போய் மூட்டையை வந்து இறக்கி போட்டாச்சு. போட்டுட்டு விலை போட்டதுக்கப்புறமா ஒரு வியாபாரம் பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து கிளம்பிடுவேங்க. கிளம்புனதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட பழனி மலையை பார்த்தோன்னே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. முருகரை எட்ட இருந்தே சூப்பராக தரிசனம் பண்ணியாச்சுங்க. அதே என்னமோ நாங்கள் உழவர் சந்தை ஒரு வாரம் போனோம், அது வரைக்குமே பயங்கரமான குளிருங்க. இப்போ கூட வந்து குளிர் கொஞ்சம் கம்மியாயிக்கிச்சு. வர வழியில் டீ குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்படி தான் அந்த ஒன் வீக்காக வந்து எங்களுக்கு ரொட்டீன் போயிட்டே இருந்துச்சு.